ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்தின் சார்பிலே உங்கள் அன்போடு வாழ்த்துகிறோம். யோசுவா 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே ஒரு அழகான வசனத்தை ஆண்டவர் நமக்காய் கொடுத்திருக்கிறார். வனாந்தரமும் இந்த லீபனோனும் தொடங்கி ஐபிராத் நதியான பெரிய நதி மட்டுமல்ல, ஏத்தியரின் தேசம் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்களுக்கு எல்லையாக இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் மோசே மூலமாக சொன்ன ஒரு வாக்குத்தத்தம் தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், வனாந்தரமும் இந்த லீபனோனும் தொடங்கி ஐபிராத்தான நதியான பெரிய நதி மட்டுமல்ல, ஏத்தியரின் தேசம் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்க சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாக இருக்கும். அருமையானவர்களே, நான் பார்க்கிற இந்த பின் பகுதியானது மிகவும் ஒரு அழகான படைப்பு. இந்த படைப்பை பார்க்கும் பொழுது ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன பெரிய பெரிய நதிகள் உள்ள இடங்கள் எல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொந்தமாக தருவேன் என்று சொன்னார். இந்த கானான் தேசத்தினுடைய அழகான படைப்பும் அப்படிதான். இன்றைக்கும் இந்த தமிழ்நாட்டிலே இப்படிப்பட்ட ஒரு நல்ல படைப்பின் மத்தியிலே ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாய் கர்த்தர் வாக்கு கொடுத்தது போல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் கொடுத்தார். உங்களுடைய இப்படிப்பட்ட சமுத்திரங்கள் உங்கள் எல்லைகளாக இருக்கும், பெரிய பெரிய நதிகள் உங்கள் எல்லைகளாக இருக்கும். இன்றைக்கும் நமக்கு இப்படிப்பட்ட நதிகளையும் எல்லைகளையும் தேவன் தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நல்ல தேவனை நாம் இன்றைக்கு எவ்வளவாய் ஆராதிக்கிறோம், எவ்வளவு நம்புகிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்கு கொடுத்தது போல அவர்களை நடத்தி வந்த தேவன் இன்றைக்கும் உங்களையும் என்னையும் அநேக காரியங்களை ஆசீர்வாதமாக்கி தருகிறார். அநேக ஆசீர்வாதமான இடங்களை, அநேக ஆசீர்வாதமான பாதைகளை நமக்கு எல்லையாக்கி தருகிறார். அப்படி உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை எந்த ஒரு காரியமும் எல்லை உங்க வாழ்க்கையில் இல்லை என்று சொன்னாலும் உங்களுக்கு அநேக எல்லை உள்ள வாழ்க்கையை கர்த்தர் கட்டளையிடுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.